கர்த்தரும் உன்னதவுமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் மேன்மையான வல்லமையான கிரியைகளை நடப்பித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் 4வது அதிகாரம் அதன் 17வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நான் எருசலேமிலே அப்பம் என்னும் ஆதரவு கோலை முறிக்கிறேன் என்று ஆண்டவருடைய ஆவியானவர் அங்கே எழுதி வைத்திருப்பதை நான் பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் யூதா ஜனங்களுடைய சிறையிருப்பின் பயங்கரத்தினாலே தேவன் அவர்களுக்கு கொடுத்து வருகிறதானே, அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறதானே போஜன பதார்த்தங்களை ஆண்டவர் அந்த சிறையிருப்பின் நிமித்தம் அங்கே முறித்து போடுவதை, அதை தடுத்து விடுவதை நாம் காண முடிகிறது. சுதந்திரமாக வாழ்ந்து தேவ நன்மையை பெற்று சுகமாய் வாழ்ந்த இந்த ஜனம் இப்பொழுது சிறையிருப்பென்கிற அந்த அடிமைத்தனத்தினாலே தங்களுடைய ஆகாரங்களை கூட திருப்தியாக புசிக்க முடியாத ஒரு நிலைக்கு நேராக தள்ளப்படுவதை இங்கே வேதம் நமக்கு பட்டியலிட்டு காட்டுகிறது. ஆனால் அதே ஆவிக்குரிய பிரகாரமாக நாம் சிந்திக்கும் பொழுது, எருசலேம் என்றால் தேவனுடைய சமூகம், அங்கே அப்பம் என்கிற ஆதரவு கோலை கர்த்தர் முறிக்கிறார். இன்றைக்கு சத்தியத்தினாலே நிலைநிறுத்தப்பட வேண்டிய, சத்தியத்தினாலே ஆண்டவருடைய நன்மைகளையும் விடுதலையையும் சொந்தமாக்க வேண்டிய சபைகள் இன்றைக்கு சத்தியத்தை மறுதலித்து சத்தியத்திற்கு விரோதமான செய்கையும் கொள்கையும் பேச்சும் விளங்க நடந்து கொள்ளுகிறபடியினாலே தேவனே என்ன செய்கிறார் என்றால், தேவனால் வருகிற சத்தியத்தினால் வருகிற விடுதலையை சபை ஜனங்கள் அனுபவிக்க கூடாதபடிக்கு ஆண்டவர் அந்த சத்தியத்தை நின்று அது வருகிற அந்த மேன்மையை ஜனங்கள் அடையாதபடிக்கு சத்தியத்தை வெறுத்த ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவர் சத்தியத்தை குறித்து ஸ்தோத்திர பேச அல்லது சத்தியத்தை சபைகளிலே விளங்கக்கூடாதபடிக்கு அதை போதிக்கிற அல்லது பேசுகிற ஜனங்களுடைய எண்ணங்களை கர்த்தர் மாற்றுகிறவராய் காணப்படுகிறார். காரணம் என்ன? சத்தியம் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போய் தங்களுடைய வழிகளை கோணலாக்கி மனம் போன போக்கிலே வாழ்கிற ஒரு பயங்கரம் அங்கே சூழ ஆரம்பிக்கும். சத்தியம் என்கிறது நமக்கு ஆகாரம் மாத்திரமல்ல, தேவனுடைய சகல நன்மைகளையும் தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களையும் விடுதலையையும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மகிமையான ஒரு செயலாக அது காணப்படுகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே, நம்முடைய ஸ்தோத்திரம் நாட்களிலே சத்தியம் என்கிற ஆதரவு கோலை நம்மை விட்டு கர்த்தர் முறித்து விடக்கூடாது. காரணம், அங்கே வசனத்திலே சொல்லுகிற அது ஆதரவு கோல் என்று. சத்தியம் எப்பொழுதும் நமக்குள்ளும் இருக்க வேண்டும், நாம் ஆராதிக்கிற தேவ சமூகத்திலும் இருக்கும்படியாக தேவனுக்கு நேராக நம்முடைய எண்ணங்களும் சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிற தெய்வ பயமும் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுப்போம். சத்தியம் இருந்தால் நித்தமும் ஆண்டவருடைய சமாதானமான வழிகளிலும் ஆண்டவருடைய நன்மையின் வழிகளிலும் ஆண்டவர் செம்மையாய் நம்மை நடத்தி தேவ மகிமையினால் நம்மை முடிசூட்டி நாம் கர்த்தருடைய ஜெயத்தையும் கர்த்தருடைய நாமே நன்மைகளின் பரிபூர்ணத்தையும் காண கர்த்தரே நம்மை நடத்தி செல்வார். இருக்கிற சத்தியத்தையும் பிடுங்கிற அளவிலே நாம் மாறிவிடக்கூடாது. சத்தியத்திலே இன்னும் வளர, சத்தியத்திற்கு நாம் செவி கொடுக்க, நாம் சத்தியத்திலே நிற்க, சத்திய சபைகளிலே நம்முடைய தேவனை ஆராதிக்கிறதிலே உறுதிப்படுத்தி கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் சத்தியத்தின்படியாய் வாழ கர்த்தர் அந்த ஆதரவு கோலை சத்திய சபைகளினின்று முறித்துவிட நாம் இடம் கொடுக்காதபடி சத்தியத்திலே நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை விடுவித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, ஆமே சத்தியம் என்கிற ஆமே ஸ்தோத்திர அப்பம் என்கிற ஆதரவு கோலை எருசலேமை விட்டு நீக்குகிற தேவன் என்று சொல்லி நாங்கள் இந்த இடத்திலே வாசிக்கிறோம். கர்த்தரே, உங்க மகிமையும் இரக்கமும் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் வெளிப்பட ஆவியானவரே எங்களை நடத்துவீராக. தகப்பனே, சத்தியத்தை விட்டு விலகாதபடி சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு சத்தியத்தின்படி நடந்து சத்தியத்திலே நிலை நின்று சத்திய சபைகளிலே உம்மை ஆராதித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உதவி செய்யப்பா. எங்கள் வாழ்க்கையிலிருந்தும் எங்கள் சபையிலிருந்தும் சத்தியம் என்கிற ஆதரவு கோலை கர்த்தர் முறித்து விடாதபடி சத்திய ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் என்னையும் எங்களையும் சபையும் போதித்து போஷித்து கர்த்தர் நடத்துவீராக. சத்தியத்தினால் வருகிற விடுதலையை ஆண்டவரே சபை அனுபவிக்க, ஜனங்கள் அனுபவிக்க கர்த்தர் நடத்தி செல்லும். அப்படியே தேவாவியானவரே நீங்க நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.